வணக்கம். ஓஹோ Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். உலகில் பிறந்த அனைவரும் ஏதேனும் ஒரு கிழமையில் பிறந்திருக்க வேண்டும். கிழமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரின் குணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்களை பெற்றிருப்பார்கள் என்பதை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம். வாருங்கள். வியாழக்கிழமை. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்பவர்கள். கோபப்படும் பொழுது இவர்களை சமாதானப்படுத்துவது சிரமம். கூர்மையான அறிவும் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றலும் பெற்றவர்கள். தெய்வ பக்தி மட்டுமல்லாமல் தேசபக்தியும் இவர்களிடம் அதிகம் உண்டு. அதனால் பொது நலத்தில் புதிய பொறுப்புகள் தானாகவே வந்து சேரும். சான்றோர்கள் பெரியோர்களின் சொற்களை மதித்து நடப்பவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் வியாழந்தோறும் விரதமிருந்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டால் விருப்பங்கள் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.